எந்த தொழிலாக இருப்பினும் விழுந்து எழும்போதுதான் அதற்கான பக்குவத்தையும் அனுபவத்தையும் வணிகத்துறை சார்ந்தவர் ஒருவரால் கற்றுக்கொள்ள முடிகிறது. அப்படி விழுந்தபோது பாடத்தையும் எழுந்தபோது வெற்றியையும் பெற்று மிளிர்ந்து வருகின்றார் சிலாங்கூர் பத்துமலையைச் சேர்ந்த மகேஸ்வரி அப்பள நாயுடு. கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் அழகு கலையில் ஒப்பனை கலைஞராக வலம் வரும் இவர் இத்துறையில் பெண்கள் சந்திக்கும் சவால்கள் மற்றும் அதனை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் குறித்து வாராந்திர வணிக உலகம் அங்கத்தில் பகிர்ந்து கொண்டார். சிறு வயது முதல் அழகு கலையில் ஆர்வம் கொண்டதோடு மட்டுமின்றி அதனை பயிற்சி வகுப்புகள் மூலம் முறைப்படி கற்றுக்கொண்ட மகேஸ்வரி அப்பள நாயுடு ஒரு திருமண வைபவத்தில் அதிக எண்ணிக்கையிலான பெண்களுக்கு புடவை கட்டி முக ஒப்பனையும் சிகை அலங்காரமும் செய்ததால் மலேசிய சாதனை புத்தகத்திலும் இடம் பிடித்துள்ளார். அதோடு எழுபது விதமான முறையில் புடவை கட்டும் கலையில் மேலும் ஒரு சாதனை செய்யும் ஆயத்தமாகி வரும் இவர் கடந்து வந்த தமது வணிக பாதையில் எதிர்நோக்கிய சவால்கள் குறித்து இவ்வாறு கூறினார்.
சேலஞ்ச் அப்படின்னும் போது நிறைய போட்டி, பொறாமைகள், அது மட்டும் இல்லாமல் காம்படிட்டர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த விலை சொல்கிறோன்னா இதையோட குறைச்சி சொல்கிற அடுத்த அடுத்த பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே விலையை குறைச்சி அண்டர் கட் ப்ரைஸில் போகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த ஃபோட்டோஸ் அப்படின்ற விஷயங்களை வந்து அந்த ரியாலிட்டியை போட மாட்டுறாங்க. எடிட் பண்ணி போடும்போது அந்த இடத்துல நம்ம நம்ம வந்து நார்மலாக போடுறோம் படங்களை, அங்கே அவங்க எடிட் பண்ணி போடும்போது அந்த படங்களுக்கு இருக்கிற குவாலிட்டி பார்க்கும்போது அங்கே சர்வீஸ் நல்லா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி காம்படிஷன்ஸ்லாம் நிறைய.
கோவிட் காலத்தில் நிதி பற்றாக்குறை நிலவிய போதும் அத்தொழிலை கைவிடாது பற்றியதால் இன்றளவும் அது தமது வாழ்வாதாரமாகி கனவு பயணத்தை அடைய வழிவகுப்பதாக மகேஸ்வரி குறிப்பிட்டார்.
ஏன்னா ஒரு அகாடமி தொடக்கணும்னா இத்தனை செட் பெட்ஸ் இருக்கணும், இத்தனை செட் சேர் இருக்கணும், இத்தனை ஸ்டீமர் இருக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையும் தவிர்த்து ஸ்டாஃப் இருக்குது, இடம் பெரிய இடமா இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இரு இருந்த பட்சம் இந்த பட்சத்தில் வந்து நான் என்னோடய அகாடமி எப்படி திறந்தேன் அப்படின்னா சேவ் சேவ் பண்ண நிறைய சேவ் பண்ண நிறைய விஷயங்களை வந்து எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி சேவ் பண்ணி இப்போ இந்த இந்த ஒரு சாதாரண நார்மல் அகாடமி திறந்துருக்கேன். என்னோட கனவு வந்து புசாட் பெர்தௌலியா கவர்மெண்டோட எஸ்கேம் ப்ரோக்ராம் நடத்துகிற மாதிரி ஒரு அகாடமி திறக்கணும்.
இரண்டு பிள்ளைகளுக்கு தாயான மகேஸ்வரி கணவரின் ஆதரவோடும் குடும்பத்தாரின் அரவணைப்போடும் வணிக உலக சவால்களை எதிர்கொண்ட வேளையில் அக்கலையை கற்றுக் கொடுத்த ஆசான் கை கொடுத்ததால் தம்மால் சில துயரங்களை கடக்க முடிந்ததாக அவர் கூறினார்.
ரெண்டல் கட்டணும், தண்ணி கட்டணும், கரண்ட் காசு கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பிள்ளைங்க படிப்பு அப்படின்ற போது நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணேன். அன்டில் என்னோட வீடெல்லாம் வந்து ஏலத்துக்கு போய் நகையெல்லாம் மூழ்கி அப்படி போட கட்ட காலகட்டத்திலையுமே நான் ஒரே ஒரு விஷயந்தான் யோசித்தேன்.
Don't ever give up. நான் கிவ் அப் பண்ணவே இல்லை. கீப் ஆன், பரவாயில்ல, தடி இந்த கடையை மூடுனா என்ன, கடையை மூடிட்டு ஒரு கிண்டர்கார்டனில் வேலைக்கு போனேன். பார்ட் டைமாக காலையில் வேலைக்கு போயிட்டு மத்தியானம் வந்து பிரைடல் செய்வேன். சேம் டைம் ஒரு கதவு மூடுனா ஒரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல என்னை கைப்பிடிச்சி தூக்குனது என் மாஸ்டர் கண்ணன் ராஜமாணிக்கம்.
போட்டி நிறைந்த இந்த அழகு கலைத்துறையில் தாம் நிலைத்து நிற்பதற்கு தரம் நிறைந்த தமது பணியே முக்கிய காரணம் என்று ஸ்ரீ கோம்பாக்கில் தமது நிலையத்தை அமைத்திருக்கும் மெக்ஷா பியூட்டி அகாடமியின் நிறுவனரும் இயக்குநருமான மகேஸ்வரி நம்புகின்றார்.
எப்பயுமே வந்து குவாலிட்டி டாக்ஸ் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை செய்யும் போது அது மானசீகமாக உன் உள்ளுணர்வோடு செய்யணும். ஏனோ தானோ காசு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து தக்க வச்சுக்க முடியாது. எனக்கு நிறைய பழைய பழைய கஸ்டமர், இருபது வருஷ கஸ்டமர் கூட இருக்காங்க, பதினஞ்சு வருஷ கஸ்டமர் கூட இருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற விஷயம், கிவ் the quality.
வணிகத்தில் ஈடுபடும் ஒவ்வொரு பெண்ணும் குடும்பம், நேரம், சமூகம், பொருளாதாரம் என்று பல்வேறு சூழல்களை சந்தித்து சமாளித்து பயணிக்க வேண்டி வருகின்றது. எது நேர்ந்த போதும் செய்யும் தொழிலில் நேர்மையும் மனதில் நம்பிக்கையும் இருந்தால் அதுவே பெண்களை வெற்றி பாதைக்கு கரையேற்றிவிடும் என்பதை மகேஸ்வரி தமது அனுபவத்தின் வாயிலாக தெரிவித்தார்.